மதிப்புக்குரிய IDRM தலைவர் ப்ரொஃபசர் ஏ கருணானந்தம் அவர்களே, டாக்டர் வி பொன்ராஜ் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, இன்றைக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்கிற பிரபலமான கேரளாவில் மிகவும் பிரபலமான ஒரு மீடியா ஸ்டார் என்று சொல்ல அழைக்கத்தக்க விதத்தில் இருக்கிற டாக்டர் ஜான் பிரிட்டாஸ் அவர்களே, இன்ட்ரடக்ஷன் ஆஃப் the subject என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நான் இந்த சப்ஜெக்டை பற்றி சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதி முடித்தவுடன் அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் அதை பிரசன்ட் செய்யும்பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். ஒரு அரசியல் சட்டம் எவ்வளவு சிறப்பாக எழுதப்பட்டிருந்தாலும் அதை யார் செயல்படுத்துகிறார்களோ அவர்களை பொறுத்துதான் ஒரு நல்ல அரசாங்கமோ மோசமான அரசாங்கமோ அமையும் என்று அவர் சொன்னார். இன்றைக்கு நாம் இதனுடைய அர்த்தத்தை முழுமையாக நாம் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்தியா ஒரு ஃபெடரல் அமைப்பு தான். ஆனால் ஃபெடரல் என்கிற வார்த்தை நம்முடைய இந்திய கான்ஸ்டிடியூஷனில் இல்லை. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல ஒரு ஃபெடரல் அமைப்பில் ஒன்றிய அரசில் ஒரு நாடாளுமன்றம் இருக்கும். அதில் இரு அவைகள் இருக்கின்றன. ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. அதை போலவே மாநிலத்திலும் ஒரு சட்டம் இயற்றுகின்ற ஒரு சட்டசபை இருக்கிறது. நம்முடைய அதிகாரங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உள்ள அதிகாரங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உள்ள அதிகாரங்கள் என்று அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டு கன்கரண்ட் லிஸ்ட்டும் இந்த மூணு லிஸ்ட்டும் இப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரினுடைய அடிப்படை அம்சங்கள். அதே போல் ஏதாவது வித்தியாசமான இன்டர்பிரிட்டேஷன் வரும்பொழுது அதை சால்வ் செய்வதற்காக ஒரு சட்டமன்ற இது நீதிமன்றமும் இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் உள்ள ஃபெடரல் அமைப்பு சற்று வித்தியாசமானது என்று சொல்கிறார்கள். அது உதாரணம் சொன்னீங்கன்னாக்கா, இப்போ ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அமெரிக்காவில் உள்ளதில் செனேட்டில் வந்து சின்ன ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, சமமான பிரதிநிதிகள் தான் அதில் இருப்பாங்க. நமக்கு அப்படி இல்லை, நம்ம ஜனத்தொகையை வச்சு தான் நம்ம பிரதிநிதிகள் கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய மாநிலங்களவைன்னு சொல்றது வந்து ஒரு ஷோக் தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு எதிரான ஒரு சட்டத்தை கூட இன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க செயல்படுத்திடுறாங்க. நினச்சி பாருங்க, ஒரு ஜம்மு காஷ்மீர் மாதிரி ஒரு ஸ்டேட்டை வந்து யூனியன் டெரிட்டரியாக அவங்களால மாற்ற முடியுது. இப்போ அமெரிக்காவில் வந்து நினைச்சே பார்க்க முடியாது. அங்கே இருக்கிற அந்த அந்த மாநிலத்தினுடைய மெம்பர்களை வந்து நீங்கள் உங்களுடைய இது இல்லாமல் நீங்கள் வந்து அப்படி ஒரு எதிரான சட்டத்தை நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. நாம் என்ன பண்ணுறோம்னாக்கா, இவங்க முன்னையாவது அட்லீஸ்ட் அந்தந்த ஸ்டேட்ல இருந்து இந்த மெம்பர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர் தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு போறார். ஸோ எனவே மாநிலங்களுடைய நலன்களை வந்து இன்னைக்கு பாதுகாக்கிற மாதிரி நம்முடைய ராஜ்யசபா இல்லைன்றது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஃபைனான்சியல் பவர்ஸ் வந்து அளவுக்கு அதிகமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல குவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணலாம்னாக்கா, ஒரு கவர்னர் மாதிரி ஒரு ஏஜென்ட் அனுப்பி இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் கொடுக்குறாங்க, அதுவும் எதிர்கட்சி அரசாங்கங்களுக்கு மட்டும். அப்புறம் வந்து நிதியில வந்து இதை கொடுக்கணுமா வேண்டாமான்னு தீர்மானிக்கிற நிலையில் அவங்க இருக்காங்க. பல எதிர்கட்சி மாநிலங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. அதை அவங்க கையில் கை வைத்துக்கிட்டு அதை வச்சுட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லா விதத்திலையுமே இது வந்து இந்த ஒரு யூனிட்டரி கவர்மெண்ட் போல தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு சர்வாதிகாரத்தினுடைய எல்லை, சர்வாதிகாரம் எல்லாம் இங்கேயும் ஒரு இடத்துல இது ஒரு சர்வாதிகாரமாக இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாம் வந்து தவறாக உபயோகப்படுத்தப்பட்டு எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் மாநிலங்களுக்கு எதிராகவும் அது பயன்படுத்தப்படுகின்றன. தேர்தல் கமிஷனாக இருக்கட்டும், சிவிசியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஸோ இப்படி அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து எதிராக இது இப்படி ஒரு இந்த ஃபெடரல் தன்மைகளுக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிற ஒரு அரசாக செயல்பட முடியுது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட். இன்னும் வந்து இவர் ராஜாஜி சொல்லுவார், ஒரு ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற இவ்வளோ பெரிய அதிகாரங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல குவிச்சும் பொழுது அங்கே வர அரசாங்கம் அது எவ்வளோதான் நல்ல எண்ணங்கள் இருந்தால் கூட வந்து அவங்கள வந்து மிஸ்யூஸ் செய்யறதுக்கு தோணும் அப்படின்னு சொல்லுவார். ராஜாஜி சொல்றாரு, ஒரு யோக்கியமானவனை கூட திருட தோன்றும், திருடனா மாறதுக்கு தோணணும். ஏன்னா நமக்கு நிச்சயமா அப்படிப்பட்ட இது இருக்கு. முன்னால் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது, அவங்களும் அதை மிஸ்யூஸ் பண்ணாங்க, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதாவது வந்து அதை வந்து அவங்களுடைய எலக்ட்ரல் கெயின்ஸுக்கு பயன்படுத்துவாங்க. சில நடிகர்களுடைய இன்கம் டேக்ஸ் ரைட் பண்ணி அவங்கள வந்து கேம்பெயினுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது சில மாநிலங்கள் வந்து கலைச்சிருக்காங்க, மாநில அரசுகளை கலைச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நடக்கிற மாதிரியான ஒரு அநியாயம் அப்படி நடந்தது கிடையாது. இன்னைக்கு எல்லாமே சேர்ந்து, அதாவது வந்து ஒரு ஒரு ஜனங்களுடைய பொதுவாக நம்ம வந்து சில செக்யூலரிசம் இப்படிப்பட்ட வேல்யூஸை வச்சிருக்கிற இந்தியன் சொசைட்டி இது இன்னைக்கு இருக்கிறது ஆள் கிடையாது. காலங்காலமாக அசோகா சக்கரவர்த்தி முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற பல வேல்யூஸை வந்து மக்கள் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த வேல்யூஸுக்கு எதிராக ஒரு அஜெண்டாவோடு இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு நடக்குதுனாக்கா அதுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எனக்கு வந்து ஜெர்மனில் கூட வந்து ஹிட்லர், நாசினுடைய சக்கரவர்த்தியான ஹிட்லர் வந்து எலெக்ஷன் மூலமாக போய் தான் அவர் வந்து ஒரு சர்வாதிகாரி ஆனார். எனவே அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னது ஞாபகம் இருக்கணும். ஒரு மோசமான கவர்மெண்ட் கூட ஒரு நல்ல அரசியல் சாசனம் கொடுக்க முடியும். ஏன்னா அது யார் செயல்படுத்துகிறார்களோ அவரை பொறுத்து தான் நான் வாங்கிறது என்று சொல்கிறாங்க. அப்புறம் என்னென்னா, இப்போ வந்து ஒரு நல்ல ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணணும், எல்லா மக்களுடைய முன்னேற்றத்துக்கும் எல்லா மாநிலத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் படப்படணும். நம்ம சுதந்திர இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நலன் என்ற ஒரு கருத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாநிலங்கள் தான் ரொம்ப அதிகமாக செயல்பட்டு இருக்கிறது. ஏன்னா மக்களுக்கு நேர்மையாக, மக்களுக்கு நேரடியாக நன்மை பயக்கக்கூடிய உறைவிடம், உணவு, வீடு, இது அப்புறம் வந்து மருத்துவம், கல்வி, லாண்ட் ஆர்டர், அப்புறம் வந்து தொழில், வேலைவாய்ப்பு, இப்படி எல்லா துறையிலையும் வந்து மாநிலங்கள் தான் செயல்படுது பட்டிருக்கு. ஆனால் அதில் வந்து என்னக்கா ரொம்ப அற்புதமாக பல மாநிலங்கள் செயல்பட்டுருக்கு. உதாரணம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், பஞ்சாப், இப்படி பல மாநிலங்கள் வந்து பல துறைகளில் வந்து முன்னால் நிற்குது இன்னைக்கு. ஆனால் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து இன்னைக்கு அங்கே உட்கார வச்சிருக்கிற இன்னைக்கு ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் எல்லாம் வந்து மிகவும் பின்னால் இருக்கு. ஒரு நல்ல அரசாங்கம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அரசாங்கம் என்ன பண்ணணும்னாக்கா, ஏன் இப்படி இந்த சில மாநிலங்கள் மட்டும் மேலே இருக்கு, ஏன் இந்த மாநிலங்கள்லாம் பின்னால் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாடல் என்ன மாடல்னு சொல்லி, இப்போ கேரளா மாடல் இருக்கு, குஜராத் மாடலே வச்சுக்கிட்டோம் அவங்க, இல்லை திராவிடியன் மாடல் கூட இருக்கட்டும், இதில் வந்து என்ன இவங்க எப்படி இவங்க அச்சீவ் பண்ணாங்க இதை அப்படின்னு நோக்கி அங்கே வந்து ஒரு கிராஷ் ப்ரோக்ராம் அங்கே செஞ்சால் வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட். இவங்க அதை பண்ணுறது இல்லை. இவங்களுக்கு என்ன இவங்க பண்ணுற பாருங்க, இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன்லாம் என்ன ஆகுது, ராமருக்கு கோயில் கட்டுறாரு, அல்லது வருஷம் அங்கே பிரயாகில் வந்து கும்பமேளா நடத்துறது 6000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி, இப்படியான விஷயங்களை தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து என்ன என்ன இப்போ வந்து பாருங்க, இப்போ கடைசியில் வந்து மொழியை கையில் எடுத்திருக்காங்க.
காலங்காலமாக பல வருஷங்களாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப டிக்ளேர் பண்ணி தங்களுடைய உயிரை இழந்து இவங்க அதை நிறுத்திருக்காங்க, இந்த டூ லாங்குவேஜ் ஃபார்முலான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மூணாவது லாங்குவேஜை கொண்டதுக்காக வராங்க. அதாவது பெரியார் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். காமராஜரை பற்றியும் ராஜாஜியை பற்றியும் கம்பேர் பண்ணும்போது பெரியார் ஒன்று சொன்னார், படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி சொல்லுவார். படித்தவனுக்கு படித்த புத்தி மட்டும் தான் இருக்கும், படிக்காதவனுக்கு தான் சொந்த புத்தி அதிகம்னார் அவர். அதில் நம்ம பாருங்க, இப்போ வந்து நம்ம டெல்லிக்கு போகிறோம்னு வச்சுங்க. டெல்லிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் படிச்சவனா இருக்கிறதுனாலேயே அந்த மொழியை கற்றுக்க ரொம்ப கஷ்டம். உடனே கற்றுக்க முடியாது, ஒரு 2-3 மாதமாவது ஆகும். ஏன்னா நம்ம மைண்டில் வந்து கிராமர் தெரியும், நமக்கு இங்கிலீஷ் கிராமர் தெரியும், தமிழ் கிராமர் தெரியும். இந்த கிராமர் என்ன பண்ணுது, உடனே ஒரு லாங்குவேஜை கற்றுக்க விட மாட்டேங்குது. ஒரு தொழிலாளி போட்டோம், படிக்காதவன், 8ஆம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு ஆள் டெல்லியில் போய் இறங்கலாம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதத்துல அவங்க தெரிஞ்சுக்குவாங்க லாங்குவேஜ். அதான் அந்த படித்த புத்தி நமக்கு என்ன பண்ணுது, படித்த புத்தி பின்னோட்டு போகுது, படிக்காத புத்தி முன்ன போகுது. எனவே தான் பாருங்க, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு வந்து 5ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு மாதம் போதும், ஒரு கிராஷ் கோர்ஸ் போதும். அதை வந்து நம்ம ஊரில் இருந்து படிக்காத ஒருத்தன் டெல்லிக்கு போய் கற்றுக்குவான், ஒரே மாதம் கற்றுக்குவான், அவன் பிரமாதம் பேசவும் செய்வான். அது மாதிரி விஷயங்களை தான் இவங்க கான்சென்ட் பண்ணுறாங்க. அங்கே என்னடா அது, அங்கே வந்து ஸ்கூலுக்கு போகிறது இல்லையே. நான் ஒரு ஸ்கூலுக்கு போனேன் பீகாரில், சும்மா ஒரு ஸ்கூலை பார்த்துட்டு வரலான்னு போன பொழுது ஒரு லேடி டீச்சர் 1லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எல்லாம் ஒரே ஒரு ரூமில் தான் இருக்காங்க. அந்த டீச்சர் தான் தமிழ் ஹிந்தி நடத்துகிறாங்க, இங்கிலீஷ் நடத்துகிறாங்க, எல்லா சப்ஜெக்டும் அந்த போனதான் எல்லா ஊர்லேயும் உண்டு. ஒரே ஒரு கிளாஸ் ரூமில் வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எப்படி நடத்துறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது வந்து அங்கே வந்து ஒரு நான் எலெக்ஷன் டியூட்டியாக போன போது பார்த்தபோது ஒரு ஆச்சரியப்பட்டேன் நான். சவுத்தில் எப்படி நினச்சே பார்க்க முடியாது சவுத்தில். அதே மாதிரி ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம். அந்த ஊருக்கு போனால் அந்த டீச்சர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருவாராம். அவர் சைக்கிள் மணியை பார்த்து ஓ இன்னைக்கு டீச்சர் வருவாரான்னு சொல்லிட்டு எல்லாம் அசம்பிள் பண்ணுவாங்க அந்த ஸ்கூலில். இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்காங்க. இதுல எல்லாம் போய் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நமக்கு வந்து இப்போ மூணாவது மொழி அவசியமா இல்லையான்றதை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்பொழுது இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்காங்க. இந்தியா வந்து அடிப்படையிலேயே வந்து மொழி, மதம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மொழியும் டிஃப்ரெண்ட் மதங்களும் இருக்கிற ஒரு நாட்டில் வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ஒன்று தான் இந்த இந்தியாவை ஒற்றுமைப்படுத்தி நம்ம மேலே போகிறதுக்கு வழி வந்து இதுதான், இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ரீட்டைன் பண்ணுறது தான். சும்மா ஒரு ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது கிடையாது. இப்போ ஹிந்தி பேசி ஒரு கோஷம் போட்டால் வந்து எல்லாம் இந்திய மக்களெல்லாம் வந்து தேச பக்தர்களாக ஆகிவிடுவாங்கன்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு ஐடியா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எனவே நாம் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு இதை பற்றி பேசுறதுக்கு வந்து அற்புதமான ஒரு பேச்சாளர் நம்ம கிடச்சிருக்காரு.
அவர் தான் மிஸ்டர் டாக்டர் ஜான் பிரிட்டாஸ். அவர் எனக்கு நாங்கள் நேரடியாக சந்திச்சது இல்லைனாலும் என்னை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அவரை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் கையில் வந்து அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்றவை. அரசியல்வாதிகள் முதல் கொண்டு நடிகர்கள் வரை வந்து அவருடைய இன்டர்வியூவில் வந்து என்ன பண்ணுவார், லாபமாக யாரெல்லாம் கேட்க முடியாத கேள்விகள்லாம் அவர் கேட்டுடுவார். அது ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சியாக இருந்தது. அதனால தான் அவரால் இன்றைக்கி ராஜ்யசபாவில் வந்து ரொம்ப சட்டையரைகளாக பேசி அங்கே வந்து எல்லாருடைய அட்டென்ஷனையும் அவரால் ஈர்க்க முடிகிறது. இன்னைக்கு ராஜ்யசபாவில் இருக்க ஒரு ஸ்டாராக இருக்கார் ஜான் பிரிட்டாஸ் அவர்கள். ஸோ அவர்களை வந்து இந்த ஃபெடரலிசம் அகைன்ஸ்ட் சென்ட்ரலிசத்தை பற்றி பேசுறதுக்காக உங்களுடைய சார்பிலும் IDRM சார்பிலும் தமிழ்நாட்டு சார்பிலும் அவரை வருக வருக என்று வரவேற்று நான் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.